Jesus loved me with everlasting love.
கர்த்தரோட பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise Lord, my dear brothers and sisters. இன்னைக்கு நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து, உம்முடைய செயல்களை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் ஆண்டவர் உறுதியாக்குவார். அப்படின்னாக்கா நம்மளோட செயல்கள் எல்லாம் ஆண்டவருக்கு ஏற்றவைகளாக ஆண்டவரோட சித்தத்தின்படி இருக்குமானால் அங்கே வந்து நம்மளோட யோசனைகளும் நம்மளோட சிந்தைகளை எல்லாத்தையும் வந்து ஆண்டவர் வந்து அதை உறுதிப்படுத்தி அந்த செயல்களை வந்து அற்புதமாக வந்து வழி நடத்துவார். அங்கே வந்து எல்லாத்துலேயும் நம்மளுக்கு வந்து வெற்றியான பாதையில் தான் நம்ம நடப்போம். ஏன்னா நம்மளோட நடத்தை, நம்மளோட செயல்கள் எல்லாமே ஆண்டவருக்குரியதாக இருக்கிறதுனால ஆண்டவர் நம்மளோட சிந்தையை எல்லாத்தையும் வந்து உறுதிப்படுத்தி நம்மளை எல்லாத்துலேயும் ஜெயகரமாக நம்மளை வந்து நடத்தி செல்வார். ஸோ அதனால நம்மளோட செயல்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறாருன்னு நம் முழு இருதயத்தோடு நாம் விசுவாசித்து நடக்கும்போது கர்த்தர் நம் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.